ஹாய் நண்பா நண்பி. ஸோ பிரபல நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,200 பேர் வந்து வேலையிலேருந்து தூக்க போகிறாங்க. இது விஷயமா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. எந்த நிறுவனம், எதுக்காக இதை பண்ணுறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். நம்ம TCS நிறுவனத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12,200 எம்ப்ளாயிஸை வந்து டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க. அவங்களே வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி நிறுவனம். இந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான எம்ப்ளாயிஸ்லாம் வந்து பணியாற்றி வராங்க. இப்போ 12,200 பேர் வந்து பணி நீக்கம் செய்ய போகிறாங்க. பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய எல்லாருமே இடைநிலை, அதாவது இன்டர்மீடியேட்டு, அப்புறம் மூத்த நிலையில் சீனியராக வந்து யார் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அந்த எம்ப்ளாயீஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா பணி நீக்கம் செய்ய போகிறாங்க. பிகினர்ஸ் யாருமே வந்து பணி நீக்கம் செய்ய போகிறதில்ல. ஒன் அண்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா இடைநிலை, மூத்த நிலையில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸ் மட்டும்தான் பணி நீக்கம் செய்ய போகிறாங்க. ஒட்டுமொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பணி நீக்கம் என்பது வெறும் 2% தான் சொல்லியிருக்காங்க. 2% அளவு தான் பணி நீக்கம் செய்ய போகிறாங்க. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திறன் அடிப்படையில் தான் வந்து பணி நீக்கம் நடைபெறும் சொல்கிறாங்க. திறன் கம்மியாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கில்ஸ் கம்மியாக இருக்கவங்கள பணி நீக்கம் செஞ்சுட்டு அவங்க ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணி திருப்பி அப்ளை பண்ணலாம் சொல்கிறாங்க. இந்த பணி நீக்க நடவடிக்கையை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆல்ரெடி ஏப்ரல் 2025 மார்ச் 2026 வரைக்கும் படிப்படியாக அமல்படுத்தப்படும் சொல்கிறாங்க. ஸோ மார்ச் 2026க்குள்ளே இந்த 12,200 பேர் பார்த்தீங்கன்னா வேலையிலிருந்து தூக்க போகிறாங்க. இதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்லு சொல்லியிருக்காங்க. ஸ்கில் யார் கம்மியாக இருக்கோ அவங்கள வந்து பணி நீக்கம் செய்ய போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்கள் ஸ்கில்ஸை வந்து ப்ராப்பராக அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.